அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபில் குர்ஆனில் மஜீத். பஅத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமல் அஅமாலு பின்னிய்யா. வகால ஐலன் இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம்மளை முக்மீனாகவும் முஸ்லீமாகவும் பிறக்கச் செய்தானே, அத்தகைய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்,
மேலும் என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்தில் நம்மளை படைத்தானே, அத்தகைய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா படைத்த அனைத்தையும் ஆக சிறந்ததாக இருக்கக்கூடியது மனிதன்தான் சிறந்த படைப்பாக இருக்கிறான். காரணம், தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். ஏனென்றால் அந்த மனிதன் நன்மையை ஏவுகிறார், தீமையை தடுக்கிறார். ஆகவே அந்த மனிதர்கள் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அல்லாஹ் தாலா அந்த மனிதனுக்கு எத்தனையோ நியாமத்துகளை கொடுத்திருக்கிறான். அந்த நியாமத்திலும் மிகவும் சிறந்த ஒரு நியாமத் என்ன என்று சொன்னால் குலூபாக இருக்கிறது. அந்த உள்ளம் என்ற அந்த நியாமத் அந்த மனிதன் எவ்வாறு அவன் செலவு செய்ய வேண்டும், அதன் பக்கம் அந்த மனிதன் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இக்காலத்தில் உள்ள அனைவர்களும் அவர்கள் ஒரு செயலை செய்கிறார்கள். அந்த செயல் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த நபர் அருகே அறிந்து கொண்டு அந்த செயலை அந்த நபர் செய்கிறார். ஒரு நபர் தன்னுடைய பொருளை செலவு செய்கிறார். அந்த பொருளை எவ்வாறு செலவு செய்ய வேண்டும், எவ்வளோ செலவு செய்ய வேண்டும் என்று அந்த மனிதன் அறிந்து அந்த பொருளை அந்த நபர் செய்ய செலவு செய்கின்றான். ஒரு நபர் ஒரு பேச்சை பேசுகிறார். அந்த பேச்சு என்ன பேச வேண்டும் என்று அந்த நபர் அறிந்து கொண்டு அந்த பேச்சை அந்த நபர் வெளியே பேசுகிறார். ஆனால் இவ்வாறாக ஒவ்வொரு வஸ்துக்கும் ஒவ்வொரு உறுப்புகளும் என்னென்ன செயல்கள் செய்ய வேண்டும் என்று அந்த நபர் அறிந்து அந்த செயலை செய்கின்றார். ஆனால் அந்த உள்ளம் என்பது என்ன செயல் செய்ய வேண்டும் என்று எந்த நபர்களும் அதன் பக்கம் சிந்தனை வைப்ப வைக்காமல் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறான், இன்னல்லாஹ் லா யன்துரு இலா சுவரிக்கும். அல்லாஹ் தாலா உங்களுடைய தோற்றத்தின் பக்கம் பார்க்க மாட்டான். வ அம்வாலிக்கும், உங்களுடைய பொருட்களின் பக்கம் பார்க்க மாட்டான். வலாக்கின் என்றாலும் யன்துரு இலா குலூபிக்கும், அல்லாஹ் தாலா உங்களுடைய உள்ளத்தை தான் பார்க்கின்றான் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தாலா குர்ஆனிலே சொல்கிறான். ஏனென்று சொன்னால் நபர்கள் அதிகமான செயல்கள் செய்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக செய்கிறார்கள். இந்த செயல் செய்தால் அல்லாஹ்வுக்கு பிரியமாக இருக்கும் என்று அந்த நபர் வெளிரங்கத்திலே அந்த நபர் அந்த செயலை செய்கிறார். ஆனால் உள்ளத்தில் அந்த நிய்யத் என்பது அல்லாஹ்வுக்காக அல்ல, மற்றவர்கள் என்னை புகழ வேண்டும், மற்றவர்கள் என்னை பெருமையாக பேச வேண்டும் என்ற நிய்யத்தை வைத்துவிட்டு அவருக்கு வெளியிலே அந்த அந்த செயலை அல்லாஹ்வுக்காக காமித்துக் கொள்கிறார். இந்த செயல்களுடைய கூலி அல்லாஹ்விடத்தில் கிடைக்குமா என்று பார்த்தால் கிடைக்காது நண்பர்களே. ஏனென்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹதீஸிலே அறிவிக்கிறார்கள். ஹஸ்ரத் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். இன்னமல் அஅமாலு பின்னியாத்தி, மனிதர்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அவர்கள் ஆசைப்பட்டதை போன்று அது அமைய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய நிய்யத்து சரியானதாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு மனிதனுடைய நிய்யத் எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறு தான் அவனுடைய செயலும் நடைபெறும் நண்பர்களே. மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள், வ இன்னமாலி குல்லி இம்ரின் மானவா, ஒருவன் எந்த செயலை செய்ய வேண்டும் என்று நாடினானோ அந்த செயல் அவ்வாறாக நடந்துவிடும். நாயகம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபமன் கானத் ஹிஜ்ரத்து இலல்லாஹி வ ரசூலிஹி, யாருடைய பயணம் இவ்வுலகிலே அல்லாஹ்வின் பக்கமும் அவனுடைய தூதராகிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பக்கமும் இருக்கிறதோ, ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, அவருடைய பயணம் அல்லாஹ்வின் பக்கமும் பக்கமும் அவனுடைய தூதரின் பக்கமுமா ஆகிவிடும். நாயகம் அவர்கள் சொன்னார்கள், ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலா இல துன்யா, யாருடைய பயணம் இந்த உலகின் பக்கம் ஆகியிருக்கிறதோ, யுசீபுஹா, அதில் இருக்கக்கூடிய அனைத்தும் அந்த நபர் அடைந்து கொள்வார். அவ் அல்லது இம்ரத்து யதஸவ்வஜுஹா, ஒரு பெண்ணை அவர் திருமணம் செய்ய வேண்டும் என்று நாடுகிறார், அதையும் அந்த நபர் அடைந்து கொள்வார். ஃப ஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலை, அவர் எதன் பக்கம் அவருடைய பயணம் ஆகியிருந்ததோ அதை அந்த நபர் பெற்றுக்கொள்வார் என்று நாயகம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள் நண்பர்களே. ஏனென்றால் எண்ணம் என்பது மூன்று வகையாக இருக்கிறது. ஒன்று நல்ல எண்ணம் கொள்வது, ஒன்னொன்று கெட்ட எண்ணம் கொள்வது, ஒன்னொன்று எந்த எண்ணமே கொள்ளாமல் இருப்பது. அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறான், வ அத்திம்மல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹி, ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக செய்யுங்கள் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்கிறான். ஹஜ்ஜி செய்வதும் சரி உம்ரா செய்வதும் அந்த செயல் மிகவும் கடுமையானது தான். அதற்கான நம்மளுடைய செலவுகளை நாம் செலவு செலுத்த வேண்டும், அதற்கான நம்ம உழைப்புகளை செலுத்த வேண்டும். அப்போ தான் நம்மளால் அந்த ஹஜ்ஜி என்ற ஒரு செயலை நம்மளால் செய்ய முடியும். இதையெல்லாம் அந்த நபர் செய்து அந்த ஹஜ்ஜிக்கு செல்கிறார். சென்று அந்த ஹஜ்ஜை பரிபூர்ணம் படுத்துகிறார். ஆனால் அந்த ஹஜ்ஜி பரிபூர்ணம் ஆகுமா என்று பார்த்தால் ஆகாது. ஏனென்றால் அந்த நபர் நிய்யத்து வைப்பதில்லை. அந்த நீ இந்த ஹஜ்ஜி என்பது நான் அல்லாஹ்வுக்காக தான் நான் இரு வைத்தேன் என்று அந்த நபருடைய நிய்யத் சரியாக இருந்தது என்று சொன்னால் அவருடைய செயல், அவருடைய அந்த செயலுக்கான கூலி அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே.
ஹுப்பு அமலின் சகீருன், எத்தனையோ அமல்கள் இருக்கிறது, சிறிய சிறிய அமல்கள் இருக்கிறது, ஆனால் அதோடைய கூலி இருக்கிறதே அல்லாஹ்விடத்தில் மிகவும் பெரிதாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், உதாரணத்துக்கு ஹதீஸிலே வருகிறது, ஒரு நபர் தொண்ணூற்றி ஒன்பது கொலையை செய்து விடுகிறார். அவர்கள் செய்ததெல்லாம் தவறானதுதான், அவர்களும் ஒரு கெட்டவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா தொண்ணூத்தொன்பது கொலையை செய்திருக்கிறார்கள். அந்த நபர் திருந்த வேண்டும் என்று ஒரு நிய்யத் அவர் உள்ளத்தில் வந்தது. அந்த நிய்யத்தின் காரணமாக அல்லாஹ் அவருக்கு எப்பேற்பட்ட கூலியை கொடுத்தான் என்று சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த நபர் திருந்த வேண்டும் என்ற அந்த நிய்யத்தின் காரணமாக ஒரு நபரிடத்தில் சென்று அந்த நபர் சொல்கிறார், இந்த மாதிரி நான் தொண்ணூற்றி ஒன்பது கொலை செஞ்சுட்டேன், அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்று அந்த நபர் கேட்கிறார். அதற்கு கேட்ட அந்த நபர் சொல்கிறார், அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்று சொன்னோன்னே அந்த நபரையும் கொலை செய்து நூறு நபராக இந்த நபர் ஆகிவிட்டார். பிறகு மீண்டும் அவர் திருந்த வேண்டும் என்ற நிய்யத் அவர் உள்ளத்தில் இருக்கிறதின் காரணமாக இன்னொரு நபரிடத்தில் சென்றார். அந்த நபர் சொ-, அந்த சாலியான நபர் அவர்கள் சொன்னார்கள், அந் அந்த இடத்திற்கு செல்லுங்கள், அந்த இடத்திலே நல்லோர்கள் வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், நீங்கள் அந்த இடத்திற்கு சென்றீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா உங்களை மன்னித்து விடுவான் என்று அந்த நபர் சொன்னதின் காரணமாக இந்த நபர் கொலை செய்த இந்த நபர் அந்த பக்கம் செல்கிறார்கள். அவர்கள் சென்று கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுடைய உயிரை அல்லாஹ் தாலா கைப்பற்றான். பிறகு மலக்குமார்கள் அந்த இடத்திலே வந்துவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு ந-, மலக்கு சொல்கிறார்கள் இவர் நரகவாசி என்று சொல்கிறார்கள், இன்னொரு மலக்குமார் சொல்கிறார் இவர் சொர்க்கவாசி என்று சொல்கிறார்கள். இவ்வாறாக அவர்கள் அவர்களிடத்தில் இந்த பிரச்சாரம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது இந்த மலக்கு இருவரும் அல்லாஹ்வின் இடத்தில் சென்று அல்லாஹ்விடத்தில் இதுக்கான கூ-, இதுக்கான தீர்வை கேட்பதற்காக சென்றார்கள். அல்லாஹ் தாலா கூற, அல்லாஹ் தாலா சொல்கிறான், யாருடைய அந்த, அந்த நபரு கெட்ட ஊர்களின் கெட்ட நபர்களின் பக்கம் இருக்கிறாரா இல்லை நல்லடியார்களின் பக்கம் இருக்கிறார்களா என்று அளவெடுத்து பாருங்கள். அவர் எதன் பக்கம் ஆகியிருக்காரோ அதன் பக்கம் அவரை முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அல்லாஹ் தாலா அவர் வைத்த ஒரு நிய்யத்தின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு கூலியை கொடுத்தான் என்றால், அந்த நல்லடியார்களின் பக்கம் அந்த இடத்தை சுருக்கி கொண்டு அந்த கெட்டடியார்களின் பக்கத்தில் உள்ள இடத்தை கெட் பெரிதாக ஆக்கி கொண்டு பிறகு அந்த மலக்கு ம-, அளவெடுக்கிறாங்க. அந்த நபர் நல்லடியார்களின் பக்கம்தான் இருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா அவர்கள் வைத்த நிய்யத்தின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு சோனத்தை அமைத்து கொடுத்தான். உப்பு அமலின் கசீரின், எத்தனையோ அதிகமா அதிகமாக செய்யக்கூடிய அமல்கள் இருக்கிறது. துசூஃபீரு அன் நிய்யத்தி, ஆனால் அவர்களுடைய நிய்யத்து இல்லாததின் காரணத்தினால் அந்த அமல்கள் எல்லாம் பாழாக போய்விட்டது. எப்பேற்பட்ட அமல்களை அவர்கள் செய்கிறார்கள் என்றால், ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாளை மறுமையிலே ஒரு மூணு நபர்களை அல்லாஹ் தாலா கேள்வி கேட்பான். அதில் ஒரு நபரிடம் அல்லாஹ் கேட்பான், நான் உனக்கு கொடுத்த நியாமத்தை நீ ஏற்றுக்கொள்கிறாயா என்று அல்லாஹ் தாலா கேட்பான். அதற்கு அந்த நம் நபர் சொல்லுவார், ஆ அல்லாஹ் நான் ஏற்றுக்கொண்டேன் அல்லாஹ், நீ கொடுத்த நியாமத்தெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன் அல்லாஹ் என்று சொல்வார். பிறகு அல்லாஹ் தாலா அந்த நபரிடத்தில் கேட்பான், ஃபமா அமிலத் ஃபீஹா, இந்த நான் கொடுத்த இந்த நியாமத்தை நீ என்ன செய்தாய் என்று அல்லாஹ் தாலா கேட்பான். அதற்கு அந்த நபர் சொல்லுவாராம், யா அல்லாஹ், இவ்வுலகில் நான் இருக்கும் காலம் அனைத்திலும் நான் உன் உன் பக்கம் நான் போர் செய்தேன் யா அல்லாஹ், உனக்காக நான் போர் செய்தேன் யா அல்லாஹ், என் உயிரை உன் பக்கம் நான் தியாகம் செய்தேன் யா அல்லாஹ். அந்த நபர் சொல்வாராம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா சொல்வான், கத்தப்த, நீ பொய் சொல்கிறாய் என்று சொல்வான். ஏன் அல்லாஹ் தாலா சொல்வான், இந்த செயல் நீ செய்ததன் காரணம் உன்னை வீரர் என்று ஒரு சிலர்கள் மக்கள்கள் சொல்ல வேண்டும், நீ பெரிய ஆளு என்று மக்கள் சொல்ல வேண்டும், அதன் காரணத்தினால்தான் இவ்வாறு செய்தாய் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறானா. இவ்வாறு நீ நினைத்தது போலே கீழே மக்கள்கள் சொல்லப்பட்டார்கள், நீ நரகத்துக்கு செல் என்று அல்லாஹ் தாலா அந்த நபரிடத்தில் சொல்வான். இரண்டாவதாக ஒரு நபரிடத்தில் அல்லாஹ் தாலா கேட்பான். அந்த நபருக்கு அல்லாஹ் தாலா இல்மை கொடுத்திருந்தான். அந்த நபரிடம் அல்லாஹ் தாலா கேட்பான், நான் உன்னிடம் கொடுக்கப்பட்ட நியமத்தை நீ ஏற்றுக்கொள்கிறாயா என்று அல்லாஹ் தாலா கேட்பான். அதற்கு அந்த நபர் கூறுவார், அல்லாஹ் நான் நீ கொடுத்த நியமத்தை அனைத்தையும் நான் ஏற்றுக்கொண்டேன் யா அல்லாஹ் என்று அந்த நபர் சொல்வார். பிறகு அல்லாஹ் தாலா அந்த நபரிடத்தில் கேட்பான், ஃபமா அமிலத்து, நீ என்ன செய்தாய், நான் கொடுத்த நியமத்தை வைத்து நீ என்ன செய்தாய் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா அந்த நபரிடத்தில் கேட்பான். அந்த நபர் சொல்வாராம், தஅல்லம்துல் இல்ம வ அல்லம்துஹு, யா அல்லாஹ் இல்மை நான் கற்றுக்கொ மக்களிடத்தில் நான் இந்த இல்மை கற்றுக் கொடுத்தேன் யா அல்லாஹ் என்று அந்த நபர் சொல்வாராம். பிறகு அந்த நபர் சொல்வாராம், வ கரஅத்து ஃபீக்கல் குர்ஆன, யா அல்லாஹ் அதிகமாக உன் உனக்காக நான் குர்ஆனை ஓதுனேன் யா அல்லாஹ் என்று அந்த நபர் சொல்வார். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லுவான், கதப்த, நீ பொய் சொல்கிறாய். வலாகின்னக தஅல்லம்து லியுகாலு ஆலிமுன், மக்கள் அனைவர்களும் உன்னை ஒரு ஆலிமாக, உன்னை ஒரு பெரிய ஆளாக நீ கருத வேண்டும் என்று நீ நினைத்தாய், மக்களில அவ்வாறாக மக்கள் சொல்லப்பட்டார்கள், நீ நரகத்திற்கு செல் என்று அல்லாஹ் தாலா அந்த நபரிடத்தில் சொல்வான். மூன்றாவதாக அல்லாஹ் தாலா ஒரு நபரிடத்தில் கேட்பான், நான் உனக்கு கொடுக்கப்பட்ட நியமத்தை நீ ஏற்றுக்கொள்கிறாயா என்று அல்லாஹ் தாலா கேட்பான். அதற்கு அந்த நபர் கூறுவாராம், யா அல்லாஹ் நான் நீ கொடுத்த நியமத்தை அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் யா அல்லாஹ் என்று சொல்வார். பிறகு அல்லாஹ் தாலா அந்த நபரிடத்திலே கேட்பான், நான் கொடுத்த நியமத்தை வைத்து நீ என்ன செய்தாய் என்று கேட்கும் பொழுது அந்த நபர் கூறுவாரா, யா அல்லாஹ் நீ எனக்கு கொடுத்த அந்த பொருட்கள் அனைத்து அனைத்தும் நான் உன் பாதையில் செலவு செய்தேன் யா அல்லாஹ், இவ்வுலகில் நான் இருக்கும் காலமெல்லாம் என்னுடைய பொருட்கள் அனைத்தும் நான் உனக்காக செலவு செய்தேன் யா அல்லாஹ். அந்த நபர் சொல்வாராம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அந்த நபரிடத்திலே கூறுவான், கதப்த, நீ பொய் சொல்கிறாய், நீ கொடுத்த அந்த பணம் எல்லாம் உண்மைதான், ஆனால் அதை எதையும் நீ எனக்காக செலவு செய்யவில்லை. உன்னுடைய நியத் எவ்வாறு இருந்தது என்றால், மக்கள் உன்னை பெரிதாக பேச வேண்டும், மக்களிடத்தில் நீ பெரியவனாக இருக்க வேண்டும், மக்களிடத்தில் நீ பணத்தை கொடுக்கக்கூடிய வல்லராக இருக்கிறாய் என்ற பெயருக்காக நீ செய்தால் கீழே அவ்வாறாக உனக்கு சொல்லப்பட்டது, நீ நரகத்துக்கு செல் என்று அல்லாஹ் தாலா இவ்வாறு அந்த நபர்களிடத்தில் சொல்வார். ஆகவே அவர்கள் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் பெரியதுதான், அவர்கள் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு பிரியமானது தான். ஆனால் அதில் சிறிய ஒன்று இல்லை. கார் என்னதென்றால் நிய்யத். அந்த நிய்யத் இல்லாததின் காரணத்தினால் அவர்கள் அனைவரும் நரகத்திற்கு சென்றார்கள். ஆகவே நிய்யத் என்பது ஒவ்வொரு ஒவ்வொரு செயலை செய்தாலும் அதை அல்லாஹ்வுக்காக தான் செய்கிறேன், அல்லாஹ்வுக்காக மாத்திரமே செய்கிறேன் என்று நம் உள்ளத்தில் நிய்யத் இருக்க வேண்டும். அவ்வாறாக நிய்யத்து வைத்து ஒவ்வொரு செயலும் நம் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா எனக்கும் உங்கள் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.